தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, ஜனவரி 1997, Hard words dictation. கதர் ஏற்பாடு பொருட்காட்சியை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இயந்திரமயமாகிவிட்டது. ஆரம்பித்து விட்டார்கள். குறைத்து அறிவால் மரியாதை பிளாஸ்டிக் காலகட்டத்தில் சூழ்ந்து உருவாக்கப்பட்ட விரும்பி நினைக்கலாம், நினைக்க மாட்டார்கள். தெரிந்து கொண்டால் காந்தியடிகளால் அங்கமாகும் வாழ்க்கை தயவையுமே பெரும்பகுதி ஊரை விட்டு வருடத்திற்கு நாட்களில் படிப்பறிவு நகரங்களுக்கு கைத்தொழில் வாரியம் செய்துள்ள திறந்து வைப்பதில் இன்றைய அதே வேகத்தில் உடல் உழைப்பு செயல்படும் எளிமைக்கு கிடைப்பதில்லை. சாமான்கள் பொருள்களை கைவினைஞர்களால் வாங்குவார்களா என்று கைத்தொழில் பின்னணியை தேசப்பிதா நிர்மாண திட்டத்தில் நம்புகிறேன். பயிர்த்தொழிலையும் இயற்கையின் நடத்துகின்ற பிழைப்புக்கு கொடுக்கும் வேலையின்றி அதிகமில்லாத வாடுவதும் சென்று பாமர தேடுவதுதான் மறந்துவிடக்கூடாது. வைக்கப்பட்டிருக்கும் காலணிகள் பசியாற்றிக் கொள்ள வறுமையில் போராட்டமாக அந்த நிலைமை செய்வது விதவிதமான பாருங்கள் கோரைப்பாய்கள் ஓலை கூடைகள் நாற்காலிகள் பெரம்பு கம்பளங்கள் நயத்தோடு மண்கலங்கள் உழைப்பிலே உருவானவை ஈடு கொடுக்கும் உள்ளூரில் மூலப்பொருள்கள் பயன்படுத்துவதற்கு பல வகையில் மூலதனமாக தனி வாரியம் அமைக்கப்பெற்று அளிக்கப்படுகின்றன. வளர்ந்து வரும் ஆக்கமும் ஊக்கமும் அறிவியல் நாகரீகத்துக்கு நவீன அதிகரிக்கின்றன கருவிகளை கருதுகிறேன். அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று பெருகப் பெருக பூர்த்தி வேண்டுமானால் சாதனங்கள் தொழில் நிறுவன மக்கள் தொகை விளம்பரம் சமீப காலமாக கோயம்புத்தூர் உபயோக உத்திகளை வானொலி தொலைக்காட்சி வாயிலாக இடைவெளியிலேயே கையாண்டு நிலையத்தின் எமது படைக்கின்றன. பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறோம். கொடுத்தால் கட்டண பலனை விருப்பத்தை விரைவில் தகவல்களை சேகரித்துக் கொள்வார். முகவர் ஆவலுடன்.
ஜனவரி 1997. Study. அன்பர்களே, தமிழ்நாடு கதர் கிராம கைத்தொழில் வாரியம் ஏற்பாடு செய்துள்ள இந்த பொருட்காட்சியை திறந்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய உலகம் இயந்திரமயம் ஆகிவிட்டது. மக்களும் அதே வேகத்தில் ஓட ஆரம்பித்து விட்டார்கள். உடல் உழைப்பு குறைந்து அறிவால் செயல்படும் காலமாக மாறி வருகிறது. எளிமைக்கு இங்கே மரியாதை கிடைப்பதில்லை. பிளாஸ்டிக் சாமான்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கிராம கைவினைஞர்களால் உருவாக்கப்பெற்ற பொருள்களை மக்கள் விரும்பி வாங்குவார்களா என்று பலர் நினைக்கலாம். ஆனால் இந்த கிராம கைத்தொழில் வளர்ச்சியின் பின்னணியை தெரிந்து கொண்டால் அப்படி நினைக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். நம் தேசப்பிதா காந்தியடிகளால் உருவாக்கப்பட்ட நிர்மாண திட்டத்தில் இது ஒரு அங்கமாகும். நமது நாடு பயிர்த்தொழிலையும் இயற்கையின் தயவையுமே நம்பி வாழ்க்கை நடத்துகின்ற விவசாயிகளை பெரும் பகுதி கொண்ட நாடு.
விவசாயம் என்பது வருடத்துக்கு 6 மாதம் வேலை கொடுக்கும் ஒரு தொழில். மற்ற நாட்களில் வேலையின்றி வறுமையில் வாடுவதும் ஊரை விட்டு நகரங்களுக்கு சென்று பிழைப்புக்கு வழி தேடுவதும்தான் கிராம மக்களின் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. அந்த நிலைமையை மாற்றி படிப்பறிவு அதிகமில்லாத பாமர மக்கள் வருடத்தில் பாதி நாட்கள் பசியாற்றிக் கொள்ள வகை செய்வது இந்த குடிசை தொழில்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வைக்கப்பட்டிருக்கும் பொருள்களை பாருங்கள். காலணிகள், கோரை பாய்கள், ஓலை கூடைகள், பெரம்பு நாற்காலிகள், கம்பளங்கள், விதவிதமான கலை நயத்தோடு கூடிய மண்கலங்கள் யாவும் கிராம கைவினைஞர்களின் உழைப்பிலே உருவானவை. உள்ளூரில் கிடைக்கும் மூலப்பொருள்களை கொண்டு பெரிய முதலீடு எதுவும் இல்லாமல் உழைப்பையே மூலதனமாக வைத்து செய்யப்படுபவை. அரசு சார்பிலும் இதற்கென தனி வாரியம் அமைக்கப்பெற்று பல வகையில் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கப்படுகின்றன. வளர்ந்து வரும் அறிவியல் நாகரீகத்துக்கு ஈடு கொடுக்கும் வகையில் நமது கிராம மக்கள் நவீன கருவிகளை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன். மக்கள் தொகை பெருகப் பெருக தேவைகளும் அதிகரிக்கின்றன. அவற்றை பூர்த்தி செய்யும் அளவுக்கு பொருள்கள் உற்பத்தி பெருக வேண்டுமானால் அறிவியல் சாதனங்களை கிராம அளவில் அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியமாகும்.
சென்னை ஜோதி விளம்பர நிலைய மேலாளர், கோயம்புத்தூர் பாரதி தொழில் நிறுவன அதிபருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். சமீப காலமாக தங்கள் தொழில் நிறுவனத்தில் தயாராகும் வீட்டு உபயோக பொருள்கள் பற்றிய விளம்பரங்களை பத்திரிகைகளில் பார்க்கிறோம். நாங்கள் பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றின் வாயிலாக புதிய உத்திகளை கையாண்டு விளம்பரம் செய்கிறோம். எமது நிலையத்தின் மூலம் விளம்பரமாகும் பொருட்கள் குறைந்த கால இடைவெளியிலேயே பிரபலமாகி விற்பனையில் சாதனை படைக்கின்றன என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். தங்கள் பொருள்களின் விளம்பர பொறுப்பை எங்களிடம் கொடுத்தால் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். தங்கள் விருப்பத்தை விரைவில் தெரிவித்தால் எங்கள் நிலைய முகவர் வந்து தேவையான தகவல்களை தங்களிடம் சேகரித்து கொள்வார். கட்டண விவரங்களை அவரிடம் தெரிந்து கொள்ளலாம். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.
January 1997. Increasing speed. Study.
அன்பர்களே, தமிழ்நாடு கதர் கிராம கைத்தொழில் வாரியம் ஏற்பாடு செய்துள்ள இந்த பொருட்காட்சியை திறந்து வைப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய உலகம் இயந்திரமயமாகிவிட்டது. மக்களும் அதே வேகத்தில் ஓட ஆரம்பித்து விட்டார்கள். உடல் உழைப்பு குறைந்து அறிவால் செயல்படும் காலமாக மாறி வருகிறது. எளிமைக்கு இங்கே மரியாதை கிடைப்பதில்லை. பிளாஸ்டிக் சாமான்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கிராம கைவினைஞர்களால் உருவாக்கப்பெற்ற பொருள்களை மக்கள் விரும்பி வாங்குவார்களா என்று பலர் நினைக்கலாம்.
ஆனால் இந்த கிராம கைத்தொழில் வளர்ச்சியின் பின்னணியை தெரிந்து கொண்டால் அப்படி நினைக்க மாட்டார்கள் என்று நம்புகிறேன். நம் தேசப்பிதா காந்தியடிகளால் உருவாக்கப்பட்ட நிர்மாண திட்டத்தில் இது ஒரு அங்கமாகும். நமது நாடு பயிர் தொழிலையும் இயற்கையின் தயவையுமே நம்பி வாழ்க்கை நடத்துகின்ற விவசாயிகளை பெரும்பகுதி கொண்ட நாடு. விவசாயம் என்பது வருடத்துக்கு 6 மாதம் வேலை கொடுக்கும் ஒரு தொழில். மற்ற நாட்களில் வேலை இன்றி வறுமையில் வாடுவதும் ஊரை விட்டு நகரங்களுக்கு சென்று பிழைப்புக்கு வழி தேடுவதும் தான் கிராம மக்களின் வாழ்க்கை போராட்டமாக இருக்கிறது. அந்த நிலைமையை மாற்றி படிப்பறிவு அதிகம் இல்லாத பாமர மக்கள் வருடத்தில் பாதி நாட்கள் பசியாற்றிக் கொள்ள வகை செய்வது இந்த குடிசை தொழில்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கே வைக்கப்பட்டிருக்கும் பொருள்களை பாருங்கள். காலணிகள், கோரை பாய்கள், ஓலை கூடைகள், பெரம்பு நாற்காலிகள், கம்பளங்கள், விதம் விதமான கலை நயத்தோடு கூடிய மண்கலங்கள் யாவும் கிராம கைவினைஞர்களின் உழைப்பிலே உருவானவை. உள்ளூரில் கிடைக்கும் மூலப்பொருள்களை கொண்டு பெரிய முதலீடு எதுவும் இல்லாமல் உழைப்பையே மூலதனமாக வைத்து செய்யப்படுபவை. அரசு சார்பிலும் இதற்கென தனி வாரியம் அமைக்க பெற்று பல வகையில் ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கப்படுகின்றன. வளர்ந்து வரும் அறிவியல் நாகரிகத்துக்கு ஈடு கொடுக்கும் வகையில் நமது கிராம மக்கள் நவீன கருவிகளை பயன்படுத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்று கருதுகிறேன்.
மக்கள் தொகை பெருகப் பெருக தேவைகளும் அதிகரிக்கின்றன. அவற்றை பூர்த்தி செய்யும் அளவுக்கு பொருள்கள் உற்பத்தி பெருக வேண்டுமானால் அறிவியல் சாதனங்களை கிராம அளவில் அறிமுகப்படுத்த வேண்டியது அவசியமாகும். சென்னை ஜோதி விளம்பர நிலைய மேலாளர், கோயம்புத்தூர் பாரதி தொழில் நிறுவன அதிபருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். சமீப காலமாக தங்கள் தொழில் நிறுவனத்தில் தயாராகும் வீட்டு உபயோகப் பொருள்கள் பற்றிய விளம்பரங்களை பத்திரிகைகளில் பார்க்கிறோம். நாங்கள் பத்திரிகை, வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றின் வாயிலாக புதிய உத்திகளை கையாண்டு விளம்பரம் செய்கிறோம். எமது நிலையத்தின் மூலம் விளம்பரமாகும் பொருட்கள் குறைந்த கால இடைவெளியிலேயே பிரபலமாகி விற்பனையில் சாதனை படைக்கின்றன என்பதை பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். தங்கள் பொருள்களின் விளம்பர பொறுப்பை எங்களிடம் கொடுத்தால் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். தங்கள் விருப்பத்தை விரைவில் தெரிவித்தால் எங்கள் நிலைய முகவர் வந்து தேவையான தகவல்களை தங்களிடம் சேகரித்துக் கொள்வார். கட்டண விவரங்களை அவரிடம் தெரிந்து கொள்ளலாம். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.